ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் செர்பியன் தமிழன். ஆஹ் எல்லாரும் நிறைய பேர் கேட்டுக்கிருந்தது, யூரோப் செர்பியாவில் ஏதாச்சும் வேகன்சி இருந்தால் சொல்லுங்க, வேகன்சி இருந்தால் சொல்லுங்கன்னுட்டு. ஆஹ் அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் Aadhi. Welcome to my channel Serbian Tamizhan.
No.
இந்த இப்போ என்னன்னாக்கா மேசனுக்கு கேட்டிருக்காங்க. மேசன் மேசன் ஒரு அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆள் தான் தேவைப்படுது. உங்களுக்கு சேலரி பற்றி என்னக்கா ஒரு அறநூற்றம்பது யூரோ, அறநூற்றம்பது யூரோலேருந்து எட்நூறு யூரோ சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அக்கமடேஷன் ஃபுட்டு இதில் வந்து கம்பெனியே ப்ரொவைட் பண்ணிடுது. Three ம three month processing time, no advance. நம்ம அட்வான்ஸ் எதுவும் கட்ட வேண்டியதில்லை. நீங்கள் ஒர்க் பர்மிட் வந்ததுக்கப்புறம் பத்தையும் ஒரு ஆறாயிரம் ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஆஃப்டர் விசாவுக்கு அப்புறம் தான், ஸ்டாம்பிங் ஆனதுக்கப்புறம் அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். அது மாதிரி நெக்ஸ்ட்டு ஒர்க் பார்த்தீங்கன்னாக்கா டைல்ஸ் டைல்ஸ் மேசன் டைல்ஸ் மேசனும் கேட்டிருக்காங்க. டைல்ஸ் மேசன் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து வந்தது வந்து ஒரு அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? டைல்ஸ் மேசன் எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தான் கன்ஃபார்மாக தேவைப்படுது, நான் எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இதே சேலரி கணக்கு தான், அறநூத்தம்பது டு எல் எழுநூத்தம்பது கொடுத்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் ப்ராசஸிங் டைம் த்ரீ மந்த்ஸ் தான். சேம் அதில் சொன்ன சேம் டீட்டெயில் தான். அந்த மேசனுக்கு என்ன சொன்னமோ அதே தான். அது மாதிரி அட்வான்ஸ் எந்த இதுவும் கட்ட வேண்டியதில்லை. இப்போ வந்து என்னென்ன பிரச்சனைனாக்கா நிறைய பேர் வந்து அட்வான்ஸுக்கு தான் பயப்படுங்கிறீங்க. வர்ற பூராவே நோ அட்வான்ஸ் தான். அட்வான்ஸ் இல்லாமல் நம்ம பே இது பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கார்பெண்டர் கார்பெண்டருக்கு தேவைப்படுது. கார்பெண்டர் இருந்தாலும் சொல்லுங்க. கார்பெண்டர் ஒரு மூணு ஆள் தேவைப்படுது. அவங்களுக்கும் சேம் சேலரி தான். அது மாதிரி steel fixer steel fixer experience ஆன ஆளாக இருந்தாக்கா ஓகே. ஒரு ப அஞ்சு ஆள் தேவைப்படுது. அஞ்சு ஆள் இல்லை, ஒரு பத்து ஆள் கூட தேவைப்படுது. ஏன்னா ஸ்டீல் ஃபிக்ஸர் ஒரு ரெண்டு மூணு வேக்கன்சி இது வந்திருக்கு ரெண்டு மூணு கம்பெனிலேருந்து. சேலரி பற்றியல்னாக்கா உங்களுக்கு எழுநூறு யூரோவிலேருந்து தொள்ளாயிரம் யூரோ சொல்லியிருக்காங்க ஸ்டீல் ஃபிக்ஸருக்கு. அது மாதிரி சிவில் இன்ஜினியர் ஒரு ஆள் தேவைப்படுது. சிவில் இன்ஜினியர் இருந்தீங்கன்னாக்கா ஓகே தான். எக்ஸ்பீரியன்ஸான ஆள் இருந்தாக்கா தேவையில்ல. சிவில் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. சிவில் இன்ஜினியர் ஜாபுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சும் வேணும்னு இருக்காங்க. கல்ப்லேயோ இல்லை சிங்கப்பூர் எங்கேயாச்சும் இருந்தாக்கா அவங்களுக்கு அவங்க டீட்டெயிலாம் அனுப்பிச்சு விட்டாக்கா ஓகே தான்.
அவங்க இது அதில் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து சேலரி பற்றி என்னாக்கா எழுநூத்தம்பதுலேருந்து தொள்ளாயிரம் யூரோ சொல்லியிருக்காங்க. அக்கமடேஷன், ஃபுட்டுக்கு எல்லாமே வந்து கம்பெனி கொடுத்துரும். நோ அட்வான்ஸ் தான். இது மாதிரி செய்வதுக்கு அதை தெரிஞ்சுக்க செர்பியன் தமிழ் சொல்ல மறந்துட்டேன். அது மாதிரி இந்த வீடியோ வந்து இப்போ மேசன், ஸ்டீலு ஸ்டீலு இந்த இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணுறவங்க வந்து மஸ்ட்டாக வீடியோ தேவைப்படுது. அது மறந்துடாதீங்க. கண்டிப்பாக வீடியோ தே இருக்கணும். வீடியோ இருந்தால் தான் நம்ம அப்ளை பண்ணாக்க நம்ம ஈஸியாக நம்மளுக்கு இதாகும். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்க நான் உங்களை.